இந்த விண்வெளியில நமக்கு தெரியாத பல மர்மங்கள் இன்னும் மறைஞ்சிட்டு தான் இருக்கு அந்த இருளுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாம இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை பத்தி நம்ம ஒரு சில ஆய்வுகள் பண்ணி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படி கண்டுபிடிச்ச விஷயங்கள்ல சில இது நம்ம சயின்டிஸ்டுகளே ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கூட நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம் நம்ம டீ ராஜா சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கரெக்டா

நம்மளுடைய சோலார் சிஸ்டம் சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் கிரகம் அப்படின்னா அது நம்மளுடைய புதன் கிரகம் அதாவது மெர்குரினு சொல்லக்கூடிய அந்த பிளானட் தான் என்னதான் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்தாலும் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே சூடா இருக்கக்கூடிய கிரகங்கள் பட்டியல ரெண்டாவது இடத்துல தான் நம்மளுடைய மெர்குரி அப்படிங்கிற இந்த பிளானட் இருக்குது அப்போ முதல் இடத்துல எந்த பிளானட்டரா இருக்குது அப்படின்னு சூரிய குடும்பத்துடைய இரண்டாவது கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வீனஸ் அதாவது வெள்ளி கிரகம் தான் சூரியனுக்கு பக்கத்துல இருந்தாலும் கூட எப்படி இந்த புதன் கிரகம் சூடான கிரகம் பட்டியல இரண்டாவதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்வி வரலாம் அதோட ஆச்சரியமான விஷயம் நம்மளோட புதன் கிரகத்துலையும் தண்ணி இருக்கு நம்ப எல்லாத்துக்கும் மேல நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்க இதற்கான உண்மையான அர்த்தம் பல பேருக்கு தெரியாது அர்த்தத்தை நம்ம தான் வச்சிருக்கு இப்படி இருக்கக்கூடிய பல விஷயங்களை உண்மையான தான் இந்த நம்ம நம்ம இந்த ஸ்கூல் இந்த இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம் தான் அது சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க ஆனால் உண்மை அது கிடையாது நம்மளுடைய சூரியன்ல இருந்து டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட மில்லியன் நம்மளுடைய புதன் கிரகம் சூரிய இருக்கக்கூடிய ரொம்ப குட்டியான கிரகம் இந்த நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க ப்ளூட்டோ தான் நம்ம சூரிய இருக்கக்கூடிய சின்ன கிரகம் சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க இது வரைக்கும் தான் ப்ளூட்டோ நம்ம சூரிய சின்ன கிரகம் சொந்தமா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறமா புளூட்டோவை கிரகங்கள் பட்டியலில் இருந்து தூக்குனதுக்கு அப்புறம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களில மிக சிறிய கிரகம் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமாச்சு நம்ம புதன் கிரகம் அதாவது ரொம்ப சின்ன பிளானட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்த அளவுக்கு சின்னது அப்படிங்கறது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்மளுடைய அமெரிக்க கண்டம் இருக்குதுல அந்த அமெரிக்க கண்டத்தோட மொத்த டயாமீட்டர் எவ்வளவு பார்த்தீங்கன்னா நாலுவாயிரத்தி முன்னூத்தி விட்டம் கொண்டது அந்த டயாமீட்டர் கொண்டதுதான் நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அமெரிக்க கண்டத்தோட டயாமீட்டர் கிலோமீட்டரா அதுவே நம்ம மெர்குரி பிளானட்டை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கிலோமீட்டர் கொண்ட டயாமீட்டர் கொண்டதுதான் நம்மளோட மெர்குரி பிளானட் சோ இதை வச்சு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியும் எந்த அளவுக்கு ஒரு சின்ன பிளானட்டா இருக்கு அப்படின்னு நம்ம தமிழ்ல இந்த மெர்குரிய புதன் கிரகம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கோம் ஆனா மெர்குரின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே இந்த பேர் கேட்கறதுக்கு இங்கிலீஷ் மாதிரியும் தெரியலையே இது எங்க இருந்து வந்துச்சு எதுக்காக இந்த பேரை மெர்குரின்னு வச்சாங்க இந்த பிளானட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம் சோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரேக்க கடவுள்கள் ஒருத்தர் தான் மெர்குரி இவர் வந்து ரொம்ப பயங்கரமா ஒரு காட் ஆஃப் மெசேஜர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க சரி கிரேக்க கடவுளான மெர்குருடைய பேரை எதுக்கு இந்த புதன் கிரகத்துக்கு வச்சாங்க நம்ம புதன் கிரகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேகமா நம்ம சூரியனை சுத்தி ஆச்சரியப்பட்டு நம்மளோட பக்கத்துல நிலவு அப்படிங்கிறது எப்படி நம்ம பூமியோட டைடலா லாக் ஆகி ஒரு பக்கத்தை காமிச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி சூரியனோட நம்ம அப்படிங்கிறது டைடலா லாக் ஆயிருக்கு அதோட ஒரு பக்கத்தை தான் நம்ம பூமி உட்பட எல்லா கிரகங்களுமே சூரியனை வந்து சுற்றி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் அதே மாதிரி நம்ம மெர்க்குரியும் சூரியனை சுற்றி வந்துட்டு நம்மளோட பூமி உட்பட எல்லா கிரகங்களுமே நம்ம பூமி ஒரு தடவை சூரியனை முழுச சுற்றி முடிக்கிறதுக்கு முன்னூற்றி நாட்கள் அதாவது முன்னூற்றி நாள் முன்னூற்றி நாள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம் ஸோ அதை தான் நம்ம ஒரு வருஷம் சொல்லுவோம் ஆனால் நம்ம மெர்க்குரி சூரியனை ஒரு தடவை முழுசாக சுற்றி வர்றதுக்கு எண்பத்தெட்டு எர்த்து டேஸ் தான் ஆகும் சொல்கிறாங்க பூமியை கம்பேர் பண்ணும்போது இன்னும் தெளிவாக நம்ம மெர்க்குரி எவ்வளோ வேகமாக நம்மளுடைய சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறோம்னா மணிக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல சூரியனை வந்து மெர்குரி வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு இந்த அளவுக்கு வேகமா சுத்துறதுனாலதான் எண்பத்தி எட்டு பூமியில இருக்கக்கூடிய நாட்கள் கணக்குப்படி நம்மளோட சூரியனை நம்ம மெர்குரி வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க ஒரு குடும்பத்துல மிக சிறிய கிரகம் அப்படிங்கிற பேருக்கு நம்ம மெர்குரி சொந்தமா இருந்தாலும் கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசா இருக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு வேகமா சுத்திட்டு இருக்கு பாத்தீங்களா இந்த ஒரு ரீசனால தான் கிரேக்க கடவுள்கள் ஒருத்தரான மெர்குரி அப்படின்னு சொல்லப்படுற கிரேக்க கடவுள்கள் ஒருத்தரான காட் ஆஃப் மெசேஜர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கடவுள் கடவுளுடைய பேரை இந்த புதன் கிரகத்துக்கு வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு ஆனா இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா மெர்க்குரி வந்து சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு எண்பத்தி எட்டு டேஸ் அப்படிங்கிறது ஆகுது ஆனா மெர்க்குரி தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கக்கூடிய நாட்களை பத்தி கேட்டிங்க அப்படின்னா உண்மையிலேயே ஆடி போயிருவீங்க மெர்க்குரி தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு எர்த் டேஸ் படி கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க பூமியில இருக்கக்கூடிய நாட்கள் படி மெர்க்குரி தன்னைத்தானே ஒரு தடவை சுத்தி முடிக்கிறதுக்கு ஐம்பத்தி நாட்கள் எடுத்துக்கிட்டு

தான் <Sessimitation> இப்போ நவீன டெக்னாலஜி சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்ச விஷயங்களையே மறுபடியும் போராடி நவீன டெக்னாலஜி யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம் நம்மளோட சூரிய குடும்பத்திலேயே ரெண்டாவதா இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த வீனஸ் வெள்ளி கிரகம் தான் அது மட்டும் இல்லாமல் நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே ரொம்ப சூடான கிரகமும் இந்த வீனஸ் தான் இது கூடவே நம்மளோட வீனஸை வந்து வெறும் கட்களாலேயே நம்மளால பார்க்க முடியும் இரவு நேரங்களில் நம்ம வானத்துல பார்க்கறோம் அப்படின்னா பளிச்சு நம்ம கண்ணுக்கு முதல்ல படுறது நிலவு அந்த நிலவுக்கு பக்கத்துல இன்னொரு நட்சத்திரம் மாதிரி குட்டியா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும் மற்ற நட்சத்திரங்களை விட கொஞ்சம் தெளிவா நல்லா பிரைட்டா இருக்க மாதிரி இருக்கும் அது நட்சத்திரம் கிடையாது நம்மளுடைய வீனஸ் வெள்ளி கிரகம் தான் அப்படி நம்ம பார்க்கும் ஒரு நட்சத்திரத்தை விட ரொம்ப பிரைட்டா இந்த வெள்ளி கிரகம் நம்ம கண்களுக்கு பாக்குறது தெரியுதுக்கான முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி கிரகத்துக்கு சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்தை எழுபது சதவீதம் நம்மளுடைய வீனஸ் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிருமா இந்த ஒரு ரீசனாலதான் வெள்ளி கிரகம் பாக்குறதுக்கு வெறுங்கனால பார்க்கும் ஒரு நட்சத்திரத்தை விட ரொம்ப பிரைட்டா இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் ஆயிருக்குது இன்னொரு ஆச்சரியமான விஷயம் நம்மள பல பேருக்கு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம் நம்மளுடைய நிலவுக்கும் வெள்ளி கிரகத்துக்கும் ஒரு சின்ன ஒரு ஒற்றுமை இருக்குது அது என்ன அப்படின்னா நம்மளுடைய நிலவுக்கு எப்படி வந்து வளர்பிரை தேய்பிரை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதோ அதே மாதிரி நம்மளோட வீனஸ் வெள்ளி கிரகத்துக்கும் வளர்பிரை தேய்பிரை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இந்த வளர்பிரை தேய்பிரை அப்படிங்கிற இந்த ஒரு ரீசன் வந்து வெள்ளி கிரகத்துக்கு இருக்கிறதுனால நம்ம சில நேரங்களில் வெறுங்கனால கூட நம்ம வானத்தில் பார்க்கும்போது வெள்ளி கிரகத்தை பார்க்க முடியாததுக்கு ஒரு ரீசனாக இருக்கு ஆனால் இந்த வளர்பிறை நேரங்களில் வெள்ளி கிரகத்தை நம்ம வெறுங்கனால ஈஸியாக பார்க்க முடியும் ரொம்ப பிரைட்டாகவே நல்லா பார்த்தாலே தெரியும் பழியிருந்து வானத்தில் நம்ம வெள்ளி கிரகம் வீனஸ் அப்படிங்கிற அந்த பேரோட இருக்குல்ல அந்த பேர் எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கற ஒரு கேள்வி நம்மள பல பேருக்கு இருக்கும் பழக்கம் போல ரோமானிய ஒருத்தங்க தான் வீனஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் கடவுளோட பேரை தான் இந்த வெள்ளி கிரகத்துக்கு வீனஸ் அப்படிங்கிற பேரை வச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம அந்த வீனஸ் அப்படிங்கிற கடவுளை பொறுத்த வரைக்கும் ரோமானியர்கள் எப்படி அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னா காதல் அன்பு அதுக்கப்புறம் பெண்மையின் அடையாளமா அவங்கள வந்து கன்சிடர் பண்றாங்க அவங்களோட பேரை தான் இந்த வெள்ளி கிரகத்துக்கு வச்சிருக்காங்க உண்மையை சொல்லப்போனால் நம்மள பல பேர் வந்து காதலின் அடையாளமா நிலவ தான் சொல்லுவோம் ஒரு பெண்ணை வர்ணிக்கணும் அப்படின்னா நிலவ மையமா வச்சு தான் நம்ம வர்ணிப்போம் ஆனா உண்மையிலே காதலின் கடவுளா இருக்கிறது நம்மளுடைய வீனஸ் வெள்ளி கிரகம் தான் அப்படி பார்த்தா நம்ம வெள்ளி கிரகத்தை மையமா வச்சுதான ஒரு காதல் கடிதம் எழுதும் போது அந்த பெண்மையை பத்தியும் அந்த காதலை பத்தியும் அந்த அழக பத்தியும் நம்ம வந்து வர்ணிச்சு எழுதணும் ஏன் நம்ம நிலவை எழுதிட்டு இருக்கோம் இனிமே மாத்திக்கலாம் போலயே வீனஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம பூமியில இருக்கக்கூடிய விஷயங்களும் ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோல ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் அந்த வகையில் கிராவிட்டி கூட ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பூமிக்கு ஈக்குவலா தான் இருக்கும் வீனஸ்

நடக்காத காரணத்தினால தான் நம்மளோட பூமியில் வந்து உயிர்கள் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் ப்ளஸ் வந்து வீனஸ்ல உயிர்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு அப்படின்னு சைன்டிஸ்ட்டுகள் வந்து சொல்றாங்க அதில் முக்கியமாக சைன்டிஸ்டுகள் சொல்றது வீனஸில் இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய வளிமண்டலம் அப்படிங்கிறது உயிர்களை உருவாக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் உயிர்களை பாதுகாத்து அதை வந்து பருகி பெருகி வளர்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இருக்கு ஆனால் வீனஸோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது ரொம்ப தின்னான திண்ணான க்ளவுடால் நிரம்பியிருக்க இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரா தான் வெள்ளி கிரகத்துல அந்த வீனஸ்ல இருக்குது இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வீனஸ்ல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அதிகப்படியான பிரஷர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களுக்கு சொல்றாங்க எந்த அளவுக்கு பிரஷர் அப்படின்னா இப்போ நீங்க வந்து ஒரு கடலுக்குள்ள ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் ஆழத்துல போனீங்கன்னா எந்த அளவுக்கு பயங்கரமான பிரஷர் இருக்கும் அதே பிரஷர் தான் இந்த வெள்ளி கிரகத்தோட வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரஷர்ங்கிறது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய மேகங்கள் அதுக்கு கிளவுடுகள் கூட அந்த அளவுக்கு ரொம்ப தின்னா ரொம்ப வந்து அடர்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இந்த பிரஷருக்கும் அந்த அடர்த்திக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அது மாதிரி இந்த வெள்ளி கிரகத்துல நீங்க தர இறங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரஷர் அப்படிங்கிறது உங்களை பெரிய லெவல்ல வந்து பாதிக்கும் சொல்லப்போனா உங்களை நசுக்கி எடுத்துரும் அந்த அளவுக்கு அதிகப்படியான பிரஷர் இருக்கும் அங்க இருக்கக்கூடிய மேகங்கள் எந்த அளவுக்கு வேகமா நகரும் தெரியுமா ரொம்ப பயங்கரமான பிரஷர்ல தின்னான ஒரு கிளவுடா அந்த மேகங்கள் இருந்தாலும் கூட அந்த பிரஷர் அப்படிங்கிறது எவ்வளவு இருந்தாலும் அந்த மேகங்கள் ரொம்ப வேகமாக நகர்ந்துட்டு இருக்கு காத்து அப்படிங்கிறது பயங்கரமாக வந்து அடிச்சுட்டு அதுவும் நார்மல் காத்தே கிட்டத்தட்ட மணிக்கு எழுநூத்தி கிலோமீட்டர் வேகத்தில் வீசிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஸோ இது வெறும் நார்மல் காத்து தான் வீணஸ்ல வீசுறது அப்போ புயல் காத்து அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த வீணஸ்ல வீசும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க மணிக்கு எழுநூத்தி கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ் அப்படிங்கிற அளவில் வீசிட்டுருக்கு நார்மல் காத்தே ஸோ ஒரு பக்கம் நம்ம சூரியன்ல இருந்து முதல்ல இருக்கக்கூடிய கிரகமான மெர்குரி தன்னைத்தானே மெதுவாக சுத்திக்கிட்டு சூரியனை வேகமாக சுத்திட்டு இருக்கு அங்கே ஒரு வருஷத்துல முக்கால்வாசி நாட்கள் வந்து மெர்குரி தனத்தனி சுத்துக்கிறதுக்கே டைம் எடுத்துக்குது இன்னொரு பக்கம் அது கடுத்தபடியா இருக்கக்கூடிய நம்ம மீனஸ் வெள்ளி கிரகம் அப்படிங்கிறது அதோட அட்மாஸ்பியரே மனிதர்கள் அங்கே போய் இறங்கினாங்க அப்படின்னா நசுக்கி கொள்ற அளவுக்கு இருக்கு பயங்கரமான புயல் காத்து வீசிட்டு இருக்கு நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் ரெண்டு கிரகங்களும் இந்த மாதிரியான விஷயங்களோடு இருக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமி ஏத்து அப்படிங்கிறது நம்ம சோலார் சிஸ்டத்துடைய மூணாவது பிளானட்டா இருக்குல்ல இது ரொம்பவே ஸ்பெஷல் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வாழ்றோம் நம்ம உயிர்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் கிடையாது நம்ம ஏத்து அப்படின்னு சொல்றோம்

அதே நேரத்தில் இந்த எர்த்து அப்படிங்கிற பேருக்கான மீனிங் என்ன அர்த்தம் என்ன அப்படிங்கறதும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்காக வந்து யாராலயுமே வந்து ஆன்சர் பண்ண முடியல சோ நம்ம பூமியில் உயிர்கள் இருக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் நம்ம பூமி வந்து ஸ்பெஷல் கிடையாது எர்த் அப்படிங்கிற பேரு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் தான் ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த பேரை வச்சா அப்படிங்கறதும் தெரியல இன்னொரு விஷயம் எந்த ஒரு கடவுளோட பேரும் இந்த எர்த் அப்படிங்கிற பேர் கிடையாது ஸோ இந்த பித்தாலஜியில் வரக்கூடிய கடவுளோட பேரையும் நம்ம பூமிக்கு வைக்கல அப்படி பார்க்கும்போது நம்ம பூமியோட பேரும் கூட ஒரு மர்மமான ஒன்னு பிளஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒன்னு தான் இருந்தாலும் இந்த எர்த் அப்படிங்கிற பேருக்கான அர்த்தத்தை பத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகளும் நிறைய எக்ஸ்பர்ட்களும் என்ன சொல்றாங்கன்னா இது கண்டிப்பா எதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது கிரவுண்டா தான் இருக்கணும் அப்படி நம்ம பூமியை சுத்தி ஏகப்பட்டது இருக்கு சுமார் எழுபத்தோரு சதவீதம் பூமி முழுக்க நீரால வந்து கவர் செய்யப்பட்டிருக்கு அதை தாண்டி இருபத்தொன்பது சதவீதம் நிலப்பகுதி அப்படிங்கிறது இருக்கு ஆனா பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில இந்த அளவுக்கு நீர் அப்படிங்கிறது இருந்தது இல்ல அதே நேரத்தில் தரைப்பகுதியும் இந்த மாதிரி இருபத்தி ஒன்பது சதவீதம் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த அளவுல நிலப்பகுதி அப்படிங்கிறது சொல்லிட்டு நம்ம பூமியில இருந்தது கிடையாது அந்த காலகட்டத்தில் நம்ம பூமியில வந்து எழுபது இருபது சதவீதம் நீரால வந்து கவர் செய்யப்பட்டிருந்துச்சு முப்பது சதவீதம் வந்து நிலப்பகுதி அப்படிங்கிறது இருந்துச்சு ஆனா இன்னைக்கு இருபத்தி சதவீதம் நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து கம்மியாகி நீரோடைய சதவீதம் அப்படிங்கிறது ஒரு வந்து அதிகமாகி எழுபத்தி நீர் அப்படிங்கிறது நம்ம பூமியில வந்து இப்போதைக்கு வந்து சூழப்பட்டிருக்கு எதிர்காலத்துல இந்த நீர் சதவீதத்தோடைய அளவு அப்படிங்கிறது நம்ம பூமியில வந்து இன்னும் அதிகமாகலாம் அதே நேரத்தில் நிலப்பரப்புடைய சதவீதம் அப்படிங்கிறது இன்னும் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு காரணம் குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ஒரு விஷயம் தான் இதை தாண்டி ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிளானட்டா கருதப்படக்கூடிய ரெண்டு பிளானட்டுகள் இருக்கு அதுல ஜூபிட்டர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானட் முதல்ல இருக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கு சேட்டன் அப்படின்னு சொல்லப்படுற சனி கிரகம் தான் இந்த ரெண்டு கிரகமே வாயு கிரகங்களா இருந்தாலும் அந்த கிரகங்கள்லயே மழை பொழிவு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்றாங்க அப்படி பார்த்தா அங்க தண்ணீர் மழை பொழிமா இல்லாட்டி வேற எதுவும் மழை பொழிமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம பூமி மாதிரி தண்ணீர் மழை பொழியாது அங்க ஃபுல்லாவே டைமண்ட் மழை பொழிகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து சொல்றாங்க இதை பத்தி நம்ம ஆல்ரெடி டீடைலா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம்

பாக்கெட்டுகளில் நீங்கள் தங்கத்தை வந்து நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அளவு மாதிரி பார்க்கவே முடியாது நம்ம பூமியில் எவ்வளோ தங்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிலத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தோடைய அளவை விட கடலுக்கடியில் ஏகப்பட்ட தங்கங்கள் அப்படிங்கிறது மறைஞ்சிட்ருக்கு அந்த தங்கங்களை எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்து அதை உருக்கி நம்ம பூமி முழுக்க வந்து நம்ம ஒரு கோட்டிங் கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட ஒரு அடி உயரம் வரைக்கும் நம்ம பூமி முழுக்க அந்த தங்கத்தை வச்சு உருக்கி கோட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ ஒரு அடி உயரம்னா எவ்வளோன்னு நினச்சி பாருங்களேன் பயங்கரமான ஒரு விஷயமாக தானே இருக்குது அவ்வளோ தங்கங்கள் நம்மளுடைய பூமியோடைய அந்த கடலுக்கடியில் ஒழிஞ்சிட்ருக்கு ஆனா என்னதான் தங்கம் அப்படிங்கிறது நம்ம பூமியில் அதிகமா இருந்தாலும் வைரங்களை கண்டுபிடிச்சாலும் சரி மற்ற கிரகங்கள்ல இரும்பு மாதிரியான விஷயங்களை அதிகமா கண்டுபிடிச்சாலும் சரி ஆக்சிஜன் இருக்கக்கூடிய கிரகத்தை கண்டுபிடிச்சாலும் சரி நீர் இருக்கக்கூடிய கிரகம் உயிர் இருக்கக்கூடிய கிரகம் என்னத்தை கண்டுபிடிச்சாலும் சரி நம்ம மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பல கோடி உயிர்களையும் தாண்டி மரம் செடி கொடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான்ட்டுகளை பார்க்க முடியும் வேற எந்த ஒரு பிளானெட்டுலயுமே இந்த மாதிரி மரம் செடி கொடிகளை பார்க்கவே முடியாது அது ரொம்பவே கஷ்டமான ஒன்று அப்படி பார்க்கும் போது நம்ம பூமி ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒன்று தானே இப்படி நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கிரகமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமி இருந்துட்டு இருக்கு ஆனால் நம்ம அந்த பூமியை மெல்ல மெல்ல அழிச்சிட்டு வேற ஒரு கிரகத்தில் போய் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலகட்ட ஆய்வுகளையும் முயற்சிகளையும் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஒரு யோசனை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பிற்போக்கான யோசனை அப்படின்னு தான் நம்ம சொல்வேன் வாழக்கூடிய ஒரு கிரகத்தை நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியை பாதுகாக்கிறதுக்கு செலவு பண்ணுறதை விட வேற ஒரு கிரகத்துக்கு போய் தேடுறதுக்கு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் தான் ஸோ நம்ம வாழ்கிற இந்த பூமியை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை ஏன்னா இந்த பூமி நமக்கானது மட்டும் இல்லை நம்ம பூமியில் வாழக்கூடிய கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் சொந்தமானது சோ நான் சொன்ன இந்த கருத்து பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படினு சொல்லட்டு மறக்காம கமாண்ட்ல சொல்லிரங்க இந்த வீடியோ பார்ட் ஒன்று தான் இன்னும் நம்ம சூரிய குடும்பத்திலே ஏகப்பட்ட பிளானட்ஸ்கள் இருக்கு அந்த பிளானட்ஸ்களை பத்தி தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கிறதுக்கு இன்னும் நம்ம டிக்கெட் ரஞ்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா ஜஸ்ட் subscribe பண்ணி பெல் நோட்டிஸர் கட்ட செட் பண்ணி வெச்சுங்க நண்பா அதே மாதிரி அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லா இருந்தா மட்டும் மற்ற வீடியோஸ் பார்க்கிறதுக்கு மேலே ஐகான் லிங்க் கொடுத்திருக்கேன் செக் பண்ணிக்கோங்க அடுத்த ஒரு நல்ல தகவல் உடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர் பை பாய்